வணக்கம் தோழிகளே. நம்ம வீட்டு samayal சாம்பார் செய் பொடி செய்வது எப்படி என்பதை இன்று பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ மிளகாய் சுத்தம் செய்து வைத்துக்கொள்ளவும். மல்லி எழுநூற்றி ஐம்பது கிராம், கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், மஞ்சக்கட்டை ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், கடலப்பருப்பு நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், வெந்தயம் இருபத்தைந்து கிராம், கடுகு இருபத்தைந்து கிராம்,
கருவேப்பிலை
கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அரிசி ஐம்பது கிராம், மிளகு இருபத்தைந்து கிராம். பொருட்களை கடையில் வாங்கி வந்து சுத்தம் செய்து வைக்கவும்.
மெல்ல
இப்படி ஒவ்வொரு பொருட்களையும் வறுத்து எடுத்து நன்றாக செவக்க வறுக்கவும். முதலில் கடலப்பருப்பு, இரண்டாவது துவரம்பருப்பு, மூன்றாவது வெந்தயம், நான்காவது ஜீரகம், கடுகு, மிளகு.
மெல்ல மெல்ல
காய வைத்த கருவேப்பிலையை வறுத்தெடுக்கவும். மல்லியை பொன்னிறமாக வறுத்தெடுக்கவும். பச்சரிசி நன்றாக பொரிய வறுக்கவும். மஞ்சக்க மஞ்சக்கட்டையை நன்றாக உடைத்து பிறகு வறுக்க வேண்டும். சிறிதளவு எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை நன்றாக வறுக்கவும். நன்றாக பொரியும்படி வறுக்கவும்.
பெருங்காயத்தை எடுத்து வச்சு ஆ.
இதன் அதன் பிறகு மிளகாயை வறுக்க. வறுத்தெடுத்த அனைத்து பொருட்களையும் இப்படி உருளில் உருளைக்கல்லில் வைத்து நன்றாக பொடி செய்து அதை பிறகு அரைக்க எடுத்து செல்லவும். மாவு மில்லில் கொடுத்து அரைத்து நன்றாக பொடி செய்து அதை குழம்புக்கு உபயோகித்தால் மிகவும் நன்றாக இருக்கும்.
இந்த video வை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.